பால் வாங்கிட்டு வாங்கன்னு அனுப்பியிருக்காப்புல, பால் பாக்கெட்டு. போனவர் பால் பாக்கெட் வாங்கி வீட்டில் வச்சுட்டு அப்படி போனவர் தான் நேராக யூடியூப் சேனலில் போய் பேட்டி கொடுத்துட்டு பார்த்தா மத்தியானத்தில் வந்து பால் வாங்க போனாலும் என்னையா பண்ணி தொலைஞ்சேன்ற மாதிரி தான் ஆகிப்போச்சு. இப்போ சாயந்தரம் யூடியூப்பில் பார்த்தா பரபரப்பாக இருக்குது. வீட்டில் அப்படியே கெத்தாக உட்காந்துருக்காரான். டிவியில் போடு பாப்பா, பொண்ணுக்கிட்ட சொல்லியிருக்காரு, அப்பா வரேன் பாரு எவ்வளோ ஃபேமஸ் ஆகிட்டேன் பாரு ஒரே நாளில், நான் நினச்சேன்னா எது வேணாலும் பண்ணுவேன்.
இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏதாவது இந்த மாதிரி மோசமாக பண்ணால் தான் வைரல் ஆகலாம். நல்லதெல்லாம் சொல்லியோ நார்மலாக பேசியோ
நல்லது சொல்கிறதுக்கு அவருக்கு ஏதாவது தெரிஞ்சால் தானே சொல்லுவார்.
இல்லை, அவருக்கு இல்லை, ஜென்ரலாக சொல்கிறேன். மற்றவங்க எல்லாருமே இப்போ இது ஒரு ட்ரெண்டாக எடுத்துக்கணுமா, இனிமேல் எப்பவுமே அது மாதிரி தான் பேசணும். அப்போ அந்த படத்தோடைய ப்ரமோஷனுக்காக பேசுனதுக்கெல்லாம் கூட கரெக்டு தான் போல இருக்கு. அவங்க காமெடியாக நினச்சி பேசுனாங்க, ஆனால் தான் உண்மை போல இருக்கு.
ஆமாம், அதை தான் அப்படி பேசினா தான் நீங்கள் வைரல் ஆக முடியும், படம் ரீச் ஆகும். 4 நாளில் ஓடுற படம் 3 நாள்.
ஏதாவது லூஸ்தனமாக ஏதாவது பேசணும். கிராங்கியான விஷயத்தை பண்ணாவே இன்றைக்கி வைரலாக ஆகிடுவாங்க. அதுதான் இப்போ நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது. அப்போ இது சரியான சமுதாயம், அதை நோக்கி தான் நல்லா போயிட்டுருக்கு.
இன்னொரு ஐடியா கூட இருக்குது. இப்போ நம்ம அடுத்த பேட்டியெல்லாம் கட்டிலில் படுத்துக்கிட்டே போடலாம், பேசலாம். ஏன்னா எத்தனை நாளைக்கு தான் உட்காந்துக்கிட்டே எடுக்கிறோம். இப்போ லைட்டை போட்டு அதை போட்டு கட்டிலில் படுத்துக்கிட்டே மேலே ஒரு லைட்டை போட்டிங்கன்னா போதும்.